விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த மாமியாரை பெட்ரோல் ஊற்றி எரித்த மருமகள் மற்றும் கள்ளக்காதலனை போலீசார் கைது செய்தனர். கண்டமங்கலம் அருகே உள்ள என்ஆர் பாளையத்தை சேர்ந்த கருணாமூர்த்தியும் பண்ருட்டி அருகே உள்ள பாலூரை சார்ந்த ஸ்வேதாவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு சென்னையில் பணியாற்றும் கருணாகரன் விடுமுறை நாட்களில் மட்டுமே வீட்டிற்கு வந்து சென்றுள்ளார். இந்நிலையில் ஸ்வேதா அருகே வசிக்கும் சதீஷ்குமாருடன் பழகி வந்துள்ளார். இது குறித்து அறிந்த அவரது மாமியார் ரமணி மருமகளை கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஸ்வேதா தனது கள்ளக்காதலன் சதீஷ்குமாருடன் இணைந்து கடந்த முப்பதாம் தேதி பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை செய்துள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் ஸ்வேதா தனது கள்ளக்காதலனுடன் இணைந்து மாமியார் ரமணியை கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து ஸ்வேதா மற்றும் சதீஷ்குமாரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.